இது ஒன்று தான் எனக்கு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. இதில் தான் என்னுடைய ஆதங்கத்தெல்லாம் கொட்டி ஆகணும். அதனால் நீங்கள் வர்ற அடுத்து பண்ண போகிறதெல்லாம் இன்னும் தெளிவாக பண்ணுங்கள். கொஞ்சம் நல்ல மியூசிக் தெரிஞ்சவங்களாம் போடுங்க. நாங்கள்லாம் இருக்கோம் ஃப்ரீயாக பண்ணி தர்றதுக்கு. நிஜமா நிஜமா ஆமாம், இந்த மாதிரி ஆட்கள் நிஜமா தான்.
Thank you sir.
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் பண்ணுவேன். அவர் மியூசிக் பண்ணுறவர் அவர் மியூசிக் பண்ணுறவர் தான். பேரரசு பாட்டு சொன்னாலும் டியூனில் தான் சொல்லுவார். நீங்கள் அவர் படத்தில் வர்ற பாட்டெலாம் கேட்டீங்கன்னா அவர் சொன்ன டியூனில் தான் அவர் பாட்டெல்லாம் வந்திருக்கும். இப்போ நிறைய பாடுறாங்க. ஆட்டு கோட்டா செக்குட்டு பாயா நீங்கள் நல்லா நினச்சி பாருங்க, இருந்த கற்பை கெடுத்திருக்கமா காப்பாத்திருக்கமான்னு யோசிச்சு பாருங்க. பாட்டுடைய கற்பு, கதையினுடைய கற்பு எல்லாத்தையும் கலைச்சு, நான் தயவு செய்து தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. படம் பார்த்தா எல்லாரும் துப்பாக்கி வச்சுருக்காங்க, துப்பாக்கி இருக்கு, நிறைய துப்பாக்கி இருக்கு. எங்க நான் படம் ஃபுல்லாக பார்த்தா தான் என்னால் சொல்ல முடியும். காரணம் என்னென்னா நல்லா இருக்கு, நல்ல ஒரு புதிய குழு உருவாக்கிருக்கீங்க. கதையெல்லாம் பார்க்குறோம். கதையெல்லாம் பார்த்தா இப்போ வர்ற கலாச்சாரங்கள் எல்லாமே வன்முறைகளை முன்னால் வச்சு வருது. நீங்கள் அதெல்லாம் நல்லா கவனிக்கணும். பெரிய ஹீரோவாக இருக்கட்டும், கமலே இறங்கிட்டார், நல்ல நடிகர். விக்ரம் படம் பாருங்க, எத்தனை ஃபைட்டு, துப்பாக்கி, எவ்வளவு துப்பாக்கி வெரைட்டியாக காட்டுறாரு. எந்த வருஷத்து துப்பாக்கி, இந்த வருஷத்து துப்பாக்கி, இனி வரப்போகிற அட்வான்ஸ் துப்பாக்கின்னு இந்த கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி மாறிட்டார் கமல்ஹாசன். அப்போது ஜனங்கள்கிட்ட நல்ல கதையை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் நல்ல நடிப்புக்கான கதைகளை தேர்ந்தெடுப்பதுக்கும் குறைஞ்சி போச்சு. அதுதான் நல்லா யோசிச்சு பாருங்க. சின்ன கவுண்டரில் என்ன அருமையான படங்கள், இப்போ பேரரசு எடுத்த படங்கள்ல என்ன அவ்வளோ அருமையான படங்கள். கதையின் நோக்கம் அதை சரியாக ஜனங்கள் கொண்டு போய், ஐயோ நம்ம லைஃப்பில் நடந்தால் அப்படி காட்டுறாங்களே, நம்ம ஊரில் பார்த்து பெரிய மனுஷங்க வர்றாரு, ஐயோ ஐயா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள அந்த உணர்வு வரக்கூடிய கதைகளை நம்ம உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணணும். நம்ம வாழ்வியலில் நிறைய கதைகள் இருக்குது, எக்கச்சக்க கதை. நம்ம குடும்பத்தை நினச்சி பாருங்களேன், நம்ம குடும்பத்தில் நம்ம ஒரு என்ன கஷ்டப்படுறோம், எப்படி பண்ணுறோம், வெளியில் எப்படி நம்ம பந்தாவாக நடந்துக்கிறோம், இதே ஒரு கதை, அருமையான கதை. எவ்வளோ துக்கங்கள் துயரங்கள் இருக்கலாம். அந்த மாதிரி கதைகளை தேர்ந்தெடுப்பதில் இவங்களுக்கு ஒரு அறிவுரை மாதிரி தான் நான் சொல்கிறேன். அது என்னென்னா, நிறைய பேர் வச்சுட்டு தவிச்சிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு ப்ரொடியூசர் கிடைப்பாங்களா கிடைப்பாங்களான்னு தவம் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களே நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சேர வேண்டியது. இப்போ நீங்கள் வந்து டைரக்ட் பண்ணிருக்கீங்க, நீங்கள் இந்த டைரக்டர்ஸ் யூனியனில் மெம்பர் ஆனீங்களா?
நான் கில்ட்டில் இருக்கேன் சார்.
இல்லை இல்லை சொல்லுங்கள்.
இதில் சார் இவங்க கடையில் இல்லை
ஆ
சார். கண்டிஷன் போட்டுட்டாரு.
இல்லை இல்லை, டெஃபினட்டாக மியூசிக் டைரக்டராக இருந்தால் எங்கள் மியூசிக் யூனியனில் இருக்கணும். ஒரு பாயாக ஒர்க் பண்ணுற பாயாக இருந்தால் கூட அதில் யூனியனில் சேரணும். யூனியன் பாயை கரெக்டாக பிரித்து அருமையாக வச்சுருக்காங்க.
டைரக்டர் சூழ்நிலை தான் டைரக்ட் பண்ண முடியும். இல்லாட்டா வந்து ஏய் ஷூட்டிங் பேக்கப் பண்ண, ஏய் நிறுத்து, யாரை கட்டியாக எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இப்போ பேசுகிற ஆட்களுக்கெல்லாம் பயங்கர பார்க்குறதுக்கு சாஃப்டாக இருக்காங்க சார். அவங்க பண்ற பிடிச்சாங்கன்னா அவ்வளோதான், அந்த மாதிரி ஆட்கள். அதே மாதிரி என்ன ரூல் இருக்கோ அதை நம்ம ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும். என்னுடைய வேண்டுதல் என்னென்னா, இவ்வளோ பெரிய ஐடியாவோடு நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நல்ல கதைகளை வச்சுட்டு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதா, கிடைச்சா பிச்சிலாயா அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள யூஸ் பண்ணி நீங்கள் படத்தை ஆரம்பிங்க, அதில் காசு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே, ஏன்னா உங்கள் பாட்டே வந்தது விட்பா விட்பா விட மாட்டோம்னு வந்தது ஃபர்ஸ்ட் வேர்டு. இது வேற எவனா சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களை பார்த்து விட்பா விட்பா விட மாட்டோம் எப்படி? அப்போது அந்த மாதிரி வார்த்தைகள் நான் ஃப்ராங்காக பேசுகிறோம். ஏன்னா வந்து அரைச்சொல்லுன்னு நம்ம சொல்லுவோம், இது மாற்றிக்கலாம், மாற்றிக்கிறதுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. விட மாட்டோம்னா மற்றவன், ஏன்னா தியேட்டர் கிடைக்கிறது கஷ்டம், ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. இடம் கேப் கிடைச்சா வந்தால் ஒரு வாரம் ஃப்ரீயாக இருக்குது, அதில் வேணால் போட்டுக்கோ அப்படின்னு சொன்னால் நம்ம படம் எங்கே வெற்றி பெறும்? வெற்றி பெறாது. அதனால் அப்படி சொல்கிறதுக்கெல்லாம் ஆட்கள் நிறையா இருக்கிறாங்க. பாசிட்டிவ் திங்காக இருக்கணும், டோட்டலாக வந்து நெகட்டிவ் திங்கே பண்ணக்கூடாது. அந்த மாதிரி அதே மாதிரி வன்முறைகளை தூக்கி கொண்டு வந்து கதையாக்குறது குறையணும். நம்ம வாழ்வியலை சொல்லக்கூடிய கதைகளாக எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக வந்து இளையராஜா பண்ணி வைக்க என்னுடைய பொறுப்பு. நிஜமா சார், நல்ல கதையை கொண்டு வாங்க, அருமையான கதையை கொண்டு வாங்க. அவர் காசு வாங்காமலே அண்ணா இது கிரீன் கார்டு பண்ணி கொடுத்துருந்தான், ஒரு சாங் ஏதாவது பண்ணி கொடுத்துருந்தான் சொல்லி நான் வந்து என்னால் பண்ண முடியும். அதுக்கு தான் சொல்கிறேன். ஏன்னா வந்து அதுக்கான கதைகள் அவர் இல்லை கேளுங்க, அவர் கதையை கேட்டோன்னா இதுக்கெல்லாம் நமக்கு நீங்கள் வேறு யாராவது பண்ணீங்கன்னு சொன்னால் அவர் அப்படிப்பட்ட ஆள். கதையை கேட்டாருன்னா அவருக்கு பிடிக்கணும் மனசில், நல்லா இருக்க, இது எடுத்துருவீங்களா, நீங்கள் யார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணீங்க, இதெல்லாம் கேட்பார். எப்படி ஒர்க் பண்ணீங்க, எப்படி இதை எடுப்பீங்க, இவ்வளோ ஸ்ட்ராங்கான கதை சொல்கிறீங்களே. இல்லை நான் எடுத்த படத்தை போட்டு பாருங்கன்னா, உங்கள் படத்தை பார்த்தாருன்னா என்ன இப்படி படம் எடுத்து வச்சிருக்கேன், போய் இந்த கதையை என்ன பண்ண போகிறானோன்ற பயத்தில் போடக்கூடாத சூழ்நிலைகள் அவருக்கு வரலாம். அதனால் நல்ல கலைஞர்களை செலக்ட் பண்ணுங்க, நல்லா கொண்டு வாங்க. உங்களுக்கு உதவுறதுக்கு நாங்கள்லாம் இருக்கோம், நாங்கள்லாம் மொத்தமாக இருக்கோம். நானும் சரி, நீங்கள் எந்த டைரக்டர் வேணாலும் போடுங்க, நானும் நாங்கள் 3 பேருமே கவிஞர்கள், பாடலாசிரியர்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக பாட்டு எழுதி தர்றோம். நீங்கள் யார் வேணாலும் மியூசிக் போடுங்க. இப்போ நீங்கள் போட்ட பாட்டவே நான் மியூசிக் டைரக்டருங்கிற முறையில் சொல்கிறேன், அது உங்களுக்கு தெரியறதுக்கு சான்ஸ் இல்லை, எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். 2-3 இடத்துல வந்து அந்த ஃபிமேல் வாய்ஸ் டோனை வந்து ஒரு செமிடோன்னா அந்த சுதி ஆன்றுச்சுன்னா பாட்டுருக்காங்க, அதை நோட் பண்ணி அந்த இடத்துல பிச்சை ஏற்றணும் கொஞ்சம். அந்த மாதிரி சில சில வேலைகள்லாம் இருக்கும் உங்கள் சாங்கில். அந்த மாதிரி ஆடியோவில் சொல்கிறேன். எங்களுக்கு அந்த புத்தி தான், என்ன இப்படி பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வரும். மற்றவங்களுக்கு தெரிறது சான்ஸே கிடையாது. மியூசிக் தெரிஞ்சவங்க மற்றவங்களாம் தெரிஞ்சாங்கன்னா இது மாதிரி அட்வைஸ் பண்ணுவாங்க. எதுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறேன்னா, மறுபடியும் வந்து உங்களை நான் பார்த்துட்டு இதெல்லாம் சொல்ல போகிறதில்ல. இது ஒன்று தான் எனக்கு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு, இதில் தான் என்னுடைய ஆதங்கத்தெல்லாம் கொட்டி ஆகணும். அதனால் நீங்கள் வர்ற அடுத்து பண்ண போகிறதுல இன்னும் தெளிவாக பண்ணுங்கள். கொஞ்சம் நல்ல மியூசிக் தெரிஞ்சவங்களாம் போடுங்க. நாங்கள்லாம் இருக்கோம் ஃப்ரீயாக பண்ணி தர்றதுக்கு நிஜமாக.
நிஜமா ஆமா, இந்த மாதிரி ஆட்கள் நிஜமா தான். கண்டிப்பாக கண்டிப்பாக நான் பண்ணுவேன். அவர் மியூசிக் பண்ணுறவர் அவர் மியூசிக் பண்ணுறவர் தான். பேரரசு பாட்டு சொன்னாலும் டியூனில் தான் சொல்லுவார். நீங்கள் அவர் படத்தில் வர்ற பாட்டெலாம் கேட்டீங்கன்னா அவர் சொன்ன டியூனில் தான் அவர் பாட்டெல்லாம் வந்திருக்கும். அந்த மாதிரி நான் கேட்டேன், உங்கள் படத்துக்கு நான் ஏதாவது பாட்டு எழுதிருக்கேன்னா, இல்லை நான் விட மாட்டேங்க, நான் தான் எழுதிருக்கேன் பாட்டு அப்படின்றாரு. உங்களை மாதிரி தான், உங்களை மாதிரி தான் அப்படின்னாரு. நான் முதல்ல எல்லாத்தையும் வச்சு எழுதினேன். இவர் ஆர்வி உதயகுமார் படங்கள்லேயே நான் பாட்டு எழுதுறேன். மூக்கியற மூக்கா முட்டையுள்ள கேக்கா பாக்கி எதுவும் வைக்காம செத்து விடு ஷோக்கா, கொண்ட முடி காக்கா கண்ணு கொட்ட பாக்கா கண்ட உடனாவான கன்னி பையன் வீக்கா, இது மலையாள கப்பக்கிழங்கா இல்ல மயிலாப்பூர் வத்த குழம்பா இல்ல பம்பாயி பூரி கிழங்கா நம்ம பட்டிக்காட்டு கோழி குழம்பா பறிக்காத கத்திரிக்கா, அந்த மாதிரி பாட்டு படபடன்னு வந்துடும் இவருக்கு. ஆனால் இது கொஞ்சம் நல்லா இருக்கும்ப்பா, கமர்ஷியலாக நல்லா இருக்குப்பான்னு சொல்லிட்டு அது மாதிரிலாம் பண்ணிய விஷயங்கள் உண்டு. நல்ல ஜெயிச்ச குழு நாங்கள்லாம். மற்றவங்களை வழிவிட்டு உட்காந்துருக்கோம். இப்போ எழுதுனா ஃபுல் ஃபுல் சாங்கும் நாங்கள் தான் எழுதிட்டு தெரியணும். அதனால மற்றவங்க புதுசாக வரவங்க, என் பையன்கிட்ட நான் சொல்கிறேன், டேய் நீ உங்கள் அப்பங்கிறதுக்காக ஒரு பாட்டு மட்டும் என்னை வச்சுக்கோ, மற்றவங்க உனக்கு யார் பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு பாட்டு இல்லை. இப்போ அவங்க படத்தில் கோட்டில் ஒரு பாட்டு என்ன, ஏ சுங்கி ஏ சச்சு ஏ வச்சு அதை ஏ அந்த மாதிரி ஏ மூக்க ஏ ராக்கு ஏ ராமாயிங்கிற மாதிரி வெஸ்டர்னில் போட்டான், அவ்வளோதான். அதை போட்டு அதுக்கு எழுத சொல்லி இங்கிலீஷ் வேர்டெல்லாம் போட்டு நமக்கு தெரியாத வேர்டெல்லாம் உள்ளே பூத்தி பாட்டு பண்ணோம். அதனால் எந்த சூழ்நிலைக்கும் ஒத்து போகிற ஆட்கள் உங்களுக்கு பக்கபலமாக எப்போதும் வந்திருக்காங்க, உங்கள் கூடவே இருக்கிறாங்க. எந்த நேரமும் இவங்களை அழைக்கலாம். ஒரு கதை ரெடி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆளுக்கு கதை ரெடி பண்ணிருக்கோம், அந்த கதையை கேட்டு ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் சொல்லுங்கன்னா அதுக்கு கூட நாங்கள் ரெடி. ஏன்னா சினிமா உலகத்தில் இருக்கோம், சினிமா வேலையை தவிர வேறு எந்த வேலையும் கிடையாது. நாங்கள் சம்பாதிச்ச சம்பாதிச்சதுக்கு நிறைய ஒரு எஸ்டேட் வாங்கி நிறைய வீடுகள் கட்டி வாடகைக்கு விட்டு பேசாமல் உட்காந்துருக்கலாம். அதெல்லாம் வரல. இளையராஜா கிட்ட இருக்கிற சொத்துக்கு மேலேயா அவ்வளோ இருக்குது. ஆனால் அவர் வேறு பக்க சிந்தனையே கிடையாது. உட்கார்றதெல்லாம் மியூசிக் எழுதுதான், அவ்வளோதான். வேற சதா சர்வகாலமாக அதே சிந்தனையிலே உட்கார்ந்துருக்கக்கூடியவர் நான் பார்த்த வரைக்கும் நான் கொடுத்து வச்ச எங்கள் அண்ணா இளையராஜா தான், வேற யாரும் கிடையாது.